இறுதி எண்ணங்கள். கடவுள் மற்றும் இயேசுவைப் பற்றியும் எதிரிகளிடமிருந்து நீங்கள் சந்திக்கும் பொய்கள் மற்றும் வரவிருக்கும் விஷயங்களைப் பற்றியும் அறிய உங்களுக்கு உதவுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இயேசுவை நம்பலாம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன். அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். அவர் உங்களுக்காக இறந்தார். அவர் உங்களை என்றென்றும் நேசிக்கட்டும். அவர் தனது வார்த்தையில் வெளிப்படுத்திய அனைத்து வாக்குறுதிகளையும் உங்களுக்கு வழங்கட்டும். ஒரு விசுவாசி பின்தங்கிய நிலையில் உங்கள் நம்பிக்கையில் வலுவாகவும் தைரியமாகவும் தைரியமாகவும் இருங்கள். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உங்களுக்குள் வாழ்கிறது. அவர் தனக்கு எதிரான எல்லா தீய சக்திகளையும் வென்றார். அவர் மரணத்தை வென்று ஜெயித்ததால் அதுபோலச் செய்வதற்கும் உங்களுக்காக அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அவர் உங்களுக்கு பலத்தைத் தருவார். இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு முன் நான் உங்களை பரலோகத்தில் பார்க்கவில்லை என்றால் என்னை எங்கே கண்டுபிடிப்பது என்பது உங்களுக்குத் தெரியும். நான் அவருடன் மேகங்களின் மீது வரும் வெள்ளைக் குதிரையில் இருப்பேன். என்ன ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். அப்புறம் பார்க்கலாம். என்னுடன் இந்த பயணத்தை மேற்கொண்டதற்கு நன்றி. எனது பணிக்கு உங்கள் ஆதரவை காட்ட விரும்பினால் இந்த புத்தகத்தை நீங்கள் எங்கு வாங்கினாலும் மதிப்பாய்வு செய்யவும். இதைச் செய்வது இலவசம், மேலும் புத்தகத்தைப் பற்றிய உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தும். விரைவான வாக்கியத்தை எழுத ஒரு நிமிடம் மட்டுமே ஆகும். என்னைப் போன்ற சுதந்திரமான, சுயமாக வெளியிடும் ஆசிரியர்களுக்கு உங்கள் விமர்சனம் மிகவும் முக்கியமானது. இணையம் மற்றும் ஆன்லைன் புத்தகக் கடை அல்காரிதம்கள் மதிப்புரைகளைக் கொண்ட புத்தகங்களுக்கு சாதகமாக இருக்கும். மதிப்புரைகள் இல்லாத புத்தகங்களைக் காட்டிலும் அவை தேடல் முடிவுகளிலும் தேடல் முடிவுகளின் மேலேயும் அடிக்கடி காட்டப்படும். சில விளம்பரங்களை வாங்குவதற்கு முன் எனக்கு குறைந்தபட்ச மதிப்புரைகள் தேவை. எனவே உங்கள் விமர்சனம் இந்த புத்தகத்தை கண்டுபிடிக்க பலருக்கு உதவும். இது எனக்கு அதிக புத்தகங்களை விற்க உதவும். அதாவது உங்களுக்காக நான் தொடர்ந்து புத்தகங்களை எழுத முடியும். நீங்கள் மதிப்பாய்வு செய்யக்கூடிய இடத்திற்கான இணைப்பு தேவைப்பட்டால் பேரானந்தம் ஒன்பது ஒன்று ஒன்று டாட் காம் ஃபார்வேர்டு ஸ்லாஷ் விமர்சனங்களுக்குச் செல்லவும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. மார்ஷா. பின் இணைப்பு. என் சாட்சியம்.
marsha kuhnley சாட்சியம். புத்தகத்தின் ஆசிரியர் பேரானந்தம் ஒன்பது ஒன்று ஒன்று. நீங்கள் பின்தங்கியிருந்தால் என்ன செய்வது? நான் பிறந்து வளர்ந்தது நியூ மெக்சிகோவில் உள்ள அல்புகர்கியில். இந்த புத்தகத்தை படிக்கும் உங்களில் பலரைப் போல நான் கடவுளையோ இயேசுவையோ அறிந்து வளரவில்லை. சிறு குழந்தையாக நான் மதச்சார்பற்ற வீட்டில் வளர்க்கப்பட்டேன். நாங்கள் தேவாலயத்திற்கு செல்லவில்லை. நாங்கள் மதம் அல்லது நம்பிக்கை பற்றி பேசவில்லை. கடவுள் இருக்கிறார் என்று நான் நம்புவது எனக்கு நினைவிருக்கிறது. ஆனால் நான் அவரை ஒரு வகையான பொம்மை மாஸ்டர் என்று அடிக்கடி நினைத்தேன். நான் என் பொம்மைகளுடன் விளையாடுவது மற்றும் அவர்கள் செய்த அனைத்தையும் ஒழுங்கமைப்பது போன்றது. நான் முதல் வகுப்பு படிக்கும்போது, அப்போது ஆறு வயதாக இருக்கும்போது, மதம் சார்ந்த ஒருவருடன் எனது மறக்க முடியாத சந்திப்பு நடந்தது. நான் தேவாலயத்திற்குச் செல்லாததால் நான் நரகத்திற்குச் செல்லப் போகிறேன் என்று என் வகுப்பில் ஒரு சராசரி பையன் என்னிடம் சொன்னான். நரகம் என்றால் என்னவென்று எனக்குத் தெரியாது. ஆனால் அது நல்லதல்ல என்று எனக்குத் தெரியும். இதைப் பற்றி என் அம்மாவிடம் சொன்ன பிறகு, கெட்டவர்கள் இறந்தபோது அவர்கள் சென்ற இடம் இது என்பதை அறிந்தேன். நான் ஒரு கெட்டவன் இல்லை என்பதாலும் நல்லவனாக இருப்பதற்கும் தேவாலயத்திற்குச் செல்வதற்கும் என்ன சம்பந்தம் என்று புரியாததாலும் நான் மிகவும் குழப்பமடைந்தது நினைவிருக்கிறது. நான் நரகத்திற்குப் போகிறேன் என்று இந்தச் சிறுவன் ஏன் என்னிடம் சொன்னான்? நான் கொஞ்சம் பெரியவனாக இருந்தபோது, இடைநிலைப் பள்ளிப் பருவத்தில் என் அம்மாவும் அவளுடைய நண்பர்களும் புதிய யுக ஆன்மீகத்தை பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள். இது எனது முழு குடும்பத்தையும் பாதிக்க அதிக நேரம் எடுக்கவில்லை. நான் மனநலக் கண்காட்சிகளில் கலந்து கொண்டேன், டாரட் கார்டு ரீடிங் செய்தேன், என் நண்பர்களுடன் உய்ஜா போர்டை பயன்படுத்தினேன், எனக்கு ஆவி வழிகாட்டிகள் இருப்பதாக நினைத்தேன், கடந்த கால வாழ்க்கையை நம்பினேன், மேலும் பலமுறை ஹிப்னாடிஸ் செய்யப்பட்டேன். அதனால் அந்த கடந்த கால வாழ்க்கையை என்னால் பார்க்க முடிந்தது. நான் ஒரு பேகன், புதிய வயது இல்லத்தில் வளர்ந்தேன். நான் அறிவாளி என்று நினைத்தேன். பெரும்பாலான மக்களை விட நான் ஆவி மண்டலம் மற்றும் மரணத்திற்குப் பிந்தைய வாழ்க்கையைப் பற்றி நன்றாகப் புரிந்து கொண்டேன். நான் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும்போது என் கணவருடன் பழக ஆரம்பித்தேன். அவரும் அவரது குடும்பத்தினரும் கிறிஸ்தவர்கள். எந்த ஒரு நல்ல கிறிஸ்தவனும் செய்வானோ அதைத்தான் அவன் செய்து தன் காதலியை அவனுடன் தேவாலயத்திற்கு அழைத்தான்.
என்னை தேவாலயத்திற்கு அழைப்பது இதுவே முதல் முறை. தேவாலயம் எப்படி இருக்கும் என்று நான் அடிக்கடி ஆர்வமாக இருந்ததால் நான் உற்சாகமாக இருந்ததை நினைவில் கொள்கிறேன். பல ஆண்டுகளாக நான் என் கணவருடன் தேவாலயத்திற்குச் சென்றேன். ஆனால் சந்தர்ப்பத்தில் அது எனக்கு மிகவும் கடினமான நேரம் என்பதால்தான். இந்த நேரத்தில் நான் இன்னும் புதிய யுக செயல்பாடுகளில் பங்கேற்றேன். தேவாலயத்தில் அவர்கள் பாடிய பாடல்களை புரிந்து கொள்ள நான் சிரமப்பட்டேன். எனக்கு ஒரு பாடல் குறிப்பாக ஒரு வசனத்துடன் நினைவிருக்கிறது. இயேசுவின் இரத்தத்தைத் தவிர வேறில்லை. அவர்கள் ஏன் இரத்தத்தைப் பற்றி பாடினார்கள்? அது மொத்தமாக இருந்தது. சாமியார் என்ன கற்பித்தார் என்பது எனக்கும் புரியவில்லை. இயேசுவின் மரணத்தைப் பற்றி அவர் பேசியது எனக்கு நினைவிருக்கிறது. ஆனால் அது ஏன் முக்கியமானது என்று எனக்கு புரியவில்லை. எனக்கும் கம்யூனிசம் புரியவில்லை. ஆராதனையின் போது பட்டாசுகள் மற்றும் திராட்சை சாறுகளை அவர்கள் சுற்றிச் சென்று பிரார்த்தனைக்குப் பிறகு சாப்பிட்டனர். நான் நம்பாததால் அதை எடுக்க வேண்டாம் என்று என் கணவர் என்னிடம் கூறினார். எதை நம்புவது? இயேசு இறந்துவிட்டார் என்று? எனக்கு புரியவில்லை. தேவாலயத்தில் ஒற்றுமையில் பங்கேற்காத ஒரே நபர் நான் என்று உணர்ந்தேன். நான் ஒரு வெளியாள் போல் உணர்ந்தேன். ஒவ்வொரு சேவையின் போதும் என்னை நியாயந்தீர்ப்பது போல் உணர்ந்தேன். நான் பொருந்தவில்லை. இந்த கிறிஸ்தவர்கள் ஏன் பரலோகத்திற்கு செல்லும் ஒரே வழி என்று நம்புகிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. நான் ஒரு நல்ல மனிதனாக இருப்பதால் நான் சொர்க்கம் செல்வேன் என்று நான் நேர்மையாக நம்பினேன். நானும் இப்போது பைபிளை கொஞ்சம் கொஞ்சமாக படித்துக் கொண்டிருந்தேன். அதை புரிந்து கொள்வது கூட கடினமாக இருந்தது. என் கணவர் கூட இந்த விஷயங்களை எனக்கு விளக்க முயன்றார். நான் கற்கும் திறன் இல்லாததால் நான் கஷ்டப்படவில்லை. நான் கல்லூரி படிப்பை முடித்திருந்தேன் மற்றும் இந்த கட்டத்தில் இரண்டு பட்டங்களைப் பெற்றேன். இது ஒரு கண்ணுக்குத் தெரியாத சுவருக்கு எதிராக என்னை புரிந்து கொள்வதை தடுக்கிறது. என்னால் அதைக் கடக்க முடியவில்லை. இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நான் சொன்ன அந்த முக்காடு இதுதான். இந்த காலகட்டத்தில் ஒரு நாள் நான் என் மாமியார் வீட்டில் இருந்தேன். என் டீனேஜ் மைத்துனரின் குளியலறை கண்ணாடியில் ஒட்டப்பட்ட ஒரு குறிப்பை படித்தேன். இரட்சிப்புக்காக ஜெபியுங்கள், பின்னர் ஒரு ஜோடி பெயர்களை பட்டியலிடுவது போன்ற ஒரு எளிய குறிப்பு இது. அவன் பட்டியலில் என் பெயர் இருந்தது. நான் திடுக்கிட்டேன். அவர் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ததால் நான் அதிர்ச்சியடைந்தேன்.
நான் நரகத்திற்குப் போகிறேன் என்று சொன்ன முதல் வகுப்பில் இருந்த சிறுவனை விட இந்த முறை வித்தியாசமானது. இந்த நேரத்தில் ஒருவர் எனக்காக பிரார்த்தனை செய்தார். இது என்னை ஆச்சரியத்தில் நிரப்பியது. மேலும் நான் சிறப்பு உணர்ந்தேன். அது என் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது. நீங்கள் சொல்வது போல் அது என்னுடன் ஒட்டிக்கொண்டது. எனக்கு முப்பது வயதை நெருங்கியபோது தேவாலயத்தில் பெண்களுக்கான பைபிள் படிப்பு வகுப்புக்கு என் மாமியார் என்னை அழைத்தார். பைபிள் படிப்புக்கு என்னை அழைத்தது இதுவே முதல் முறை. நான் சொந்தமாக பைபிளைப் படிக்க சிரமப்பட்டதால், அது என்ன சொல்கிறது என்று நான் ஆச்சரியப்பட்டதால் இந்த வகுப்பு உதவும் என்று நினைத்தேன். அதனால் நான் செல்ல முடிவு செய்தேன். கடவுளை நம்புவது பற்றிய பெத்மூரின் புத்தகம் மற்றும் வகுப்பை படித்தேன். இந்த வகுப்பைப் பற்றி என்னவென்று என்னால் குறிப்பிட முடியவில்லை. ஆனால் எனது புரிதல் மெதுவாக மேம்படத் தொடங்கியது. கடவுள், பைபிள் மற்றும் அதை ஏன் நம்பலாம், கடவுளின் சில வாக்குறுதிகள் என்ன என்பதைப் பற்றி நான் நிறைய கற்றுக்கொண்டேன். இந்த வகுப்பில் நான் கடவுளை முதன்முதலாக சந்தித்தேன். பைபிள் படிப்பை முடித்த சிறிது நேரத்தில் நானும் என் கணவரும் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு குடிபெயர்ந்தோம். எங்களுக்கு அங்கு யாரையும் தெரியாததால் நாங்கள் சிலரை சந்திக்க ஒரு தேவாலயத்தைக் கண்டுபிடிக்க முடிவு செய்தோம். அப்போது எங்களுக்குத் தெரிந்த ஒரே நபரிடம் கேட்டோம். அவர் ஒரு கிறிஸ்தவர் மற்றும் அவரது மைத்துனர் ஹாலிவுட்டில் ஒரு புதிய தேவாலயத்தைத் தொடங்க உதவிய ஒரு போதகர். டிம் சாட்டிக் என்ற போதகர் பைபிளில் உள்ள ஜான் புத்தகத்தின் மூலம் கற்பிக்கத் தொடங்கினார். நான் இதுவரை கேட்டிராத எந்த சாமியார் போலவும் அவர் இல்லை. அவர் கற்பிப்பதில் மிகுந்த ஆர்வத்துடன் இருந்தார். அது தொற்று நோயாகும். நான் கவனம் செலுத்தி அவனது ஆர்வம் எங்கிருந்து வந்தது என்பதை அறிய விரும்பினேன். நான் ஒரு பாவி என்பதையும், எனக்கு ஏன் ஒரு இரட்சகர் தேவை என்பதையும், இயேசு என்னை நேசிக்கிறார் என்பதையும், இயேசு எனக்காக மரித்தார் என்பதையும், இயேசுவை விசுவாசிப்பதன் மூலம் நான் இரட்சிக்கப்பட முடியும் என்பதையும் கற்றுக்கொண்டேன். இயேசுவின் இரத்தத்தின் அர்த்தத்தை நான் இறுதியாக புரிந்து கொண்டேன். அப்போதுதான் நான் இயேசுவை சந்தித்தேன். சில மாதங்கள் வேகமாக முன்னேறுங்கள். நானே ஊருக்கு வெளியே எனது ஹோட்டல் அறையில் உள்ள தொலைக்காட்சியில் சேனல்களை புரட்டிப் பார்த்துக் கொண்டிருந்தேன். கிறிஸ்தவ சேனல் ஒன்றில் பைபிளைப் பற்றியும் இயேசுவைப் பற்றியும் ஒரு ஜோடி பெண்கள் பேசுவதை நான் கண்டேன். அவர்கள் நற்செய்தியை பகிர்ந்து கொண்டபோது நான் சிறிது நேரம் செவிமடுத்தேன். பின்னர் பெண்கள் இயேசுவை என் வாழ்க்கையிலும் என் இதயத்திலும் அழைக்க முடியும் என்று சொன்னார்கள். நான் உண்மையிலேயே விரும்பினேன். அதனால் நான் அவர்களுடன் சேர்ந்து ஜெபித்தேன்.
முப்பது வயதில் நான் விசுவாசியாகி இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்தேன். அன்றிரவு என்னால் விவரிக்க முடியாத ஒரு அமைதி உணர்வுடன் தூங்கிவிட்டேன். சில மாதங்களுக்குப் பிறகு முழுக்காட்டுதல் பெற வேண்டும் என்ற தீவிர ஆசை எனக்கு ஏற்பட்டது. நானும் என் கணவரும் அல்புகெர்கிக்குத் திரும்பிச் சென்றோம். அதனால் நாங்கள் திருமணம் செய்து கொண்ட தேவாலயத்தில் நான் ஞானஸ்நானம் பெறலாம் மற்றும் எனது நம்பிக்கை பயணம் தொடங்கியது. ஞானஸ்நானம் எடுத்த பிறகு நான் செய்த முதல் காரியங்களில் ஒன்று என்னிடமிருந்த புதிய யுகப் பொருட்கள் அனைத்தையும் சுத்தப்படுத்துவது. பழைய ஏற்பாட்டில் பாகாலின் பலிபீடங்களை மக்கள் இடித்ததைப் பற்றி படித்தது நினைவுக்கு வந்தது. என் வாழ்விலும் அதையே செய்ய விரும்பினேன். புதிய யுக நடைமுறைகள் அல்லது நம்பிக்கைகளுடன் நான் எதையும் செய்ய விரும்பவில்லை. நான் புத்தகங்கள், டாரட் கார்டுகள், இசை மற்றும் படங்கள் அனைத்தையும் சேகரித்து எறிந்தேன். விசுவாசியான பிறகு நான் படித்த முதல் புத்தகங்களில் ஒன்று ராண்டி அல்கார்னின் ஹெவன் என்ற புஸ்தகம். இந்த நேரத்தில் நான் முழு பைபிளையும் படிக்கவில்லை. பரலோகத்தைப் பற்றி எனக்கு நல்ல புரிதல் இல்லை. நான் என்றென்றும் அங்கு வாழப்போகிறேன் என்று உறுதியாக இருந்ததால் பைபிள் அதைப் பற்றி என்ன சொல்கிறது என்பதை அறிய விரும்பினேன். இந்த புத்தகம் என் வாழ்க்கையை ஒரு புதிய திசையில் வழிநடத்தியது. ராண்டியின் புத்தகத்தில் சிலர் இறக்கமாட்டார்கள் என்று கூறினார். அதற்கு பதிலாக அவர் பேரானந்தம் என்று அழைக்கப்படும் ஒரு நிகழ்வில் அவர்கள் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். நான் இதில் முழுமையாக ஈர்க்கப்பட்டேன். மேலும் கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. பேரானந்தத்தைப் பற்றிய எல்லா வகையான புத்தகங்களையும் நான் படித்தேன். அது பைபிள் தீர்க்க தரிசனத்தைப் பற்றிய புத்தகங்களைப் படிக்க வழிவகுத்தது. விரைவில் நானும் என் கணவரும் மீண்டும் அல்புகர்கிக்கு சென்று கல்வாரி தேவாலயத்தில் கலந்து கொள்ள ஆரம்பித்தோம். அங்கு போதகர் ஸ்கிப் ஹேஜிக் கற்பிக்கிறார். அவர் உண்மையிலேயே இந்த கிரகத்தின் சிறந்த பைபிள் ஆசிரியர்களில் ஒருவர். நான் அவருடைய தேவாலயத்தில் கலந்து கொண்ட நேரத்தில் ஒரு டன் கற்றுக்கொண்டேன். பைபிளைப் படிக்கவும் இயேசுவைப் பற்றி நான் கற்றுக்கொண்ட அனைத்து அற்புதமான விஷயங்களை உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளவும் அவர் எனக்குள் ஆர்வத்தை ஏற்படுத்தினார். மேலும் இன்று நாம் இருக்கிறோம். இந்த தலைப்பில் நான் மிகவும் ஆர்வமாக உள்ளேன். இப்போது நான் பேரானந்தம் மற்றும் பைபிள் தீர்க்கதரிசனத்தைப் பற்றிய புத்தகங்களை எழுதுகிறேன்.
இப்போது நான் இயேசுவை அறிந்திருக்கிறேன். அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியாது. அது என்ன என்பதை மற்ற அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் எழுதும் புத்தகங்களை கடவுள் மக்கள் இயேசுவை சந்திக்க உதவுவார் என்று எனக்குத் தெரியும். என் கணவரைப் போலவே நான் இயேசுவை அறிந்திருக்க வேண்டும் என்று நான் அடிக்கடி விரும்புகிறேன். நான் இயேசுவை சந்திப்பதற்கு முன்பு நான் மிகவும் பரிதாபமாக இருந்தேன். வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்தது. நான் அடிக்கடி தனியாக உணர்ந்தேன். யாரும் கவலைப்படவில்லை. என் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இல்லை. நான் இனி அப்படி உணரவில்லை. வாழ்க்கை இன்னும் கடினமாக உள்ளது. ஆனால் இயேசு என்னுடன் ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறார். அது எனக்கு மிகுந்த ஆறுதலைத் தருகிறது. ஏனென்றால் நான் தனியாக இல்லை. நான் அனுபவிக்கும் அனைத்தையும் அவர் முழுமையாக புரிந்து கொள்கிறார் என்பது எனக்குத் தெரியும். என்னைப் பற்றி பேசுவதற்கு இப்போது யாரோ ஒருவர் இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் என்னை உருவாக்கினார். இயேசுவோடு உறவாடும் போது, வளர்ந்து வரும்போது எனக்கு இப்போது இருக்கும் அந்த அமைதி உணர்வை தந்திருக்கும் என்பதை நான் அறிவேன். இருப்பினும் எனது கடந்த காலம் இல்லாமல் பொய்யான கடவுள்களை வணங்கும் மற்றும் கடவுளின் வார்த்தையை அறியாத அல்லது அறிய போராடும் நபர்களுக்கு என்னைப் போலவே கடவுளின் சத்தியத்தை பார்க்க வருவதற்கு எனக்கு உதவ விருப்பம் இருக்காது. கடவுள் உண்மையில் எல்லாவற்றையும் நன்மைக்காகவே செய்கிறார். இந்த புத்தகத்தை படித்ததன் விளைவாக நீங்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் அது முற்றிலும் அற்புதம். கடவுள் மிகவும் நல்லவர். உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்கவும், உங்கள் கதையை கேட்கவும், உங்களை கட்டிப்பிடிக்கவும் விரும்புகிறேன். பூமியில் இருக்கும்போது நாம் சந்திக்கவில்லை என்றால் நாம் பரலோகத்தில் இருப்போம் என்று எனக்குத் தெரியும். இது ஆகிவிட்டது. பேரானந்தம் ஒன்பது ஒன்று ஒன்று நீங்கள் பின்தங்கியிருந்தால் என்ன செய்வது? marsha kuhnley எழுதியது. marsha kuhnley இன் பதிப்புரிமை இரண்டாயிரத்து இருபத்தைந்து. marsha kuhnley இன் தயாரிப்பு பதிப்புரிமை.